இந்த யுக்ரைன் ரஷ்யா மேல நடத்திய ட்ரோன் தாக்குதல்களை எவ்வளவு ஆர்டிகல்ஸ், எவ்வளவு அனாலிசிஸ் பயங்கரமா வந்துகிட்டு இருக்கு. படிச்சு தீர முடியல என்னால. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் முக்கியமா இந்தியா எப்படிப்பட்ட ஒரு தயார் நிலையில இருக்காங்க, பாடம் கத்துக்கிட்டாங்களா அப்படிங்கிறத பத்தி போன வீடியோல பார்த்தோம். பாடம் கத்துக்கல, பாடத்தை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களோன்னு நினைக்கிற அளவுக்கு தாக்குதல், யுக்ரைன் ரஷ்யா மேல நடத்திய தாக்குதல் ஜூன் 1ஆம் தேதி, 10 மாசம் முன்னாடியே நம்ம முன்னெடுப்பு செஞ்சாச்சு. 8-10 மாசம் முன்னாடியே செஞ்சாச்சு. ஆகஸ்ட் 24லயே இந்தியா தயாராயிட்டாங்க. எந்த மாதிரி, அதாவது ஃபியூச்சரிஸ்டிக் அப்படின்னு எதிர்காலத்துல கணித்து அதற்கு ஏற்றவாறு முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு நாடு நம்மளுடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள், இராணுவ அதிகாரிகள், அவங்களுடைய திங்கிங் மிக மிக ஆச்சரியம் தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. அப்படின்னு இது எல்லாத்துக்கும் பின்புலத்துல ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அலுவலகம் இருக்கு, அமைப்பு இருக்கு. அதுதான் DRDO, defence research and development organisation. பல விதத்துல ஆராய்ச்சின்னா ஆராய்ச்சி, அப்படி ஒரு ஆராய்ச்சி செஞ்சு இன்னைக்கு இந்தியாவினுடைய பாதுகாப்புல மிகப்பெரிய பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான இந்த அமைப்புகளை நம்ம சொல்ல முடியும். ஒன்று வந்து ISRO, Indian Space Research Organisation, Abdul Kalam சாப்னுடைய இது. அடுத்தது DRDO. அதுலேயும் அவருடைய பங்களிப்பு நிறைய இருக்கு. பல சயின்டிஸ்டுகள் கொடுத்த பங்களிப்புகள் செஞ்சிருக்காங்க. அதை வந்து இல்லைன்னு மறுக்கவே முடியாது நம்மளால. ஏன்னா இப்போ இஸ்ரோ சேர்மன் நாராயணன் என்ன சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட 10லேருந்து 12 சேட்டிலைட்டு 24/7 365 days வந்து கண்காணித்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்துருக்கு. நான் ஸ்டாப்பாக கண்காணிப்பு இருந்திருக்கு மேல இருந்து அப்படின்னு சொல்லி அவரும் அதை உறுதிப்படுத்தியிருக்காரு. இந்த DRDO என்ன மாதிரி ஆர்கனைசேஷன் பார்த்தீங்கன்னா அது பல விதமான இது இருக்கு. குறிப்பா இப்ப இருக்கிற அந்த FPV drones நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்ப மார்ச் 2025ல 100 யூனிட் வரைக்கும் இந்திய ஆர்மிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அதுல ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச் எல்லாமே DRDO எப்படி சொல்லியிருக்காங்கன்னா 5 லேபரேட்டரி அப்படின்னு ஒரு கிளஸ்டர் அப்படிங்கிறாங்க. கிளஸ்டர்னா ஒரு கொத்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5 லேபரேட்டரி, அது ஒரு கொத்து. அதுல சில முன்னெடுப்புகள், ஆராய்ச்சிகள், டெவலப்மெண்ட் எல்லாமே நடந்திருக்கு, முன்னெடுப்புகள்லாம் நடந்திருக்கு. அது எந்தெந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து DRDL, defence research development lab அப்படின்னு DRDO organisation, இது வந்து லேப். அடுத்ததா வந்து RCI அப்படின்னு சொல்லக்கூடியது ரிசர்ச் சென்டர் இமாரத் அப்படின்னு அது ஒன்று இருக்கு. மூன்றாவதா இருக்கிறது வந்து ASL, advanced systems limited. நான்காவதாக இருப்பது வந்து DYSLAT அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அதுவும் ஒரு லேப் தான். DRDO young scientist lab asymmetric technology அப்படிங்க. யங் சயின்டிஸ்ட்னாக்க படித்து நல்ல புத்திசாலியாக இருக்கிறவங்க வந்து இந்த லேபில் பணியாற்றக்கூடிய அமைப்பாக அது விளங்குகிறது அப்படிங்கிறது தான். இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக கடைசியில் முக்கியமான ஒரு அமைப்பு இருக்கு, அதுதான் இந்த FPV drone. அதுக்கு இன்னும் பேர் வைக்கலன்னு நினைக்கிறேன், என்னன்னு புரிய மாட்டேங்குது எனக்கு. நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. அதனால FPV ட்ரோன்ஸ்னே சொல்லிடுவோம் நம்ம. இந்தியாவின் கண்டுபிடிப்பு அது வந்து TBRL அப்படிங்கிறது. இது TBRL என்ன அப்படின்னா டெர்மினல் பேலிஸ்டிக் ரிசர்ச் லேபரேட்டரிஸ் அப்படிங்கிறது. இது வந்து சண்டிகரில் இருக்கு. இவங்க தான் பல விதமான முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. இந்த அமைப்பினுடைய முக்கியமான குறிக்கோளே என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய பாதுகாப்பை மாடர்ன் டெக்னாலஜி மூலமாக எந்த அளவுக்கு உறுதி செய்வது, முன்னெடுப்பது, மேம்படுத்துவது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வார் ஹெட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, அதாவது ஒரு ட்ரோன்ஸ்லேயோ இல்லை ஒரு மிசைல்லையோ அதில் எடுத்து செல்லக்கூடிய வெப்பன், ஓகே, ஆயுதங்கள், அதை பற்றின ரிசர்ச், அதை எப்படி அமைக்கணும், அதனுடைய டிசைன் என்ன, எவ்வளவு வெயிட் அது தாங்கும், எவ்வளவு வெயிட் அது எடுத்துட்டு போக முடியும், எவ்வளவு தூரம் பறக்க முடியும், இதையெல்லாம் அந்த வெப்பன் வார் ஹெட் டிசைன் அப்படிங்கிற அதை வந்து TBRL தான் முன்னெடுத்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்றீங்க அப்படின்னா, provide state of the art diagnostic system அப்படிங்கிற. அது என்ன அப்படின்னா, தற்போதைய இல்லை அதற்கு மேம்படுத்தப்பட்ட ஸ்டேட் ஆஃப் the art அதன்படியான தனித்துவமான கண்டறிதல், டயக்னோஸ்டிக் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா, medical diagnostic centre, blood test அது இதெல்லாம். அந்த மாதிரி அதை டெஸ்ட் செஞ்சு சோதனைகள்லாம் செஞ்சு அதிலிருந்து கண்டறிதல் என்ன மாதிரி இதை எடுத்து செய்யணும் அப்படிங்கிறத அது ஒரு முக்கியமான சிஸ்டமாக இந்த லேபரேட்டரி TBRL develop பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து டெர்மினல் எஃபெக்ட்ஸ். டெர்மினல் எஃபெக்ட்னா என்ன, போய் அடித்து தாக்குதல் ஆயிடுச்சு, அதனுடைய வலிமை என்ன, அதனால் வரக்கூடிய சாதக பாதகங்கள்லாம் என்ன, அதையும் ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க. இதுக்கப்புறமா வந்து ஆர்மமெண்ட்ஸ், என்னென்ன மாதிரி ஆயுதங்கள் எடுத்துகிட்டு போக முடியும், அது வந்து கன்வென்ஷனலா இல்லை அணு சார்ந்தவைகளா அப்படின்னு. அணு சார்ந்தவைகள் சாதாரணமாக ட்ரோனில் எடுத்துகிட்டு போக முடியாது, அது சொல்ல முடியாது. நாளைக்கே சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அதுக்கு கூட டெவலப் ஆனாலும் ஆகலாம். இதே DRDO வந்து ஒரு அறிக்கை விடலாம், நாங்கள் அணு ஆயுதங்களை எடுத்து செல்லக்கூடிய அளவுக்கான ட்ரோன்ஸை தயாரிச்சிட்டோம்னு கூட சொல்லலாம் அவங்க. அதுக்காக வந்து ஏன்னா விஞ்ஞானம் அந்த அளவுக்கு அறிவியல் வளர்ந்து வருகிறது, அப்படியே ஃபாஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இது எல்லாத்தையும் எடுத்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த டெஸ்ட் பண்ணும்போது தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை வந்து இராணுவ அதிகாரிகள் ஒத்துட்டு இருக்காங்க DRDOனுடைய டெஸ்ட்லாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து 100 கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே உங்களுக்கு டெஸ்டிங் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா, இப்போ இவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்களே இந்த ஃபைபரை யூஸ் பண்ணி இருக்கிற ட்ரோன் சிஸ்டம் இதெல்லாமே. அதில் 100ல் ஒரு பங்கு இடம் இருந்தாலே போதும் டெஸ்ட் பண்ணுறது. 100 கிலோமீட்டர் வேண்டாங்க, ஒரே கிலோமீட்டரில் நாங்கள் டெஸ்ட் பண்ணிடலாம். அதனுடைய திறன் எல்லாத்தையும் அளவீடு செஞ்சிடலாம், அதை மேம்படுத்தலாம், என்னென்னலாம் குறைகள் இருக்கோ அதெல்லாம் நிவர்த்தி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஆகஸ்ட் 2024 டெஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாம் ஆரம்பித்து ரிசர்ச் ஆரம்பிச்சுட்டாங்க. முன்னாடியே டெஸ்டிங் மட்டும் ஆகஸ்ட் 24 ஆரம்பித்து முப்படை தளபதிகள்லாம் வந்து பார்த்து நிறைகுறைகள்லாம் நிவர்த்தி செஞ்சு 100 ட்ரோன் FPV drone India ஆர்மிக்கு நான் சொன்ன மாதிரி செகண்ட் அதாவது இண்டிபெண்ட் ஆர்மர்டு பிரிகேடு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. 5 அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மற்ற இடத்துலலாம் ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்ஸ்னு சொல்லக்கூடிய இடத்துல இப்போ நிறுவப்பட்டு விட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதுதான் அந்த TBRL அந்த கம்பெனி தான் இதை பற்றின முக்கியமான ரிசர்ச் எல்லாமே செஞ்சுருக்காங்க. எந்த அளவுக்கு முன் யோசனையுடன் வருங்காலத்தை பற்றின ஒரு அக்கறையோட இதையெல்லாம் முன்னெடுத்திருக்காங்கன்னு பார்க்கும்போது நம்மளால் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியல. இன்னும் என்னென்னலாம் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி சில சில விஷயங்கள் வரும்போது எனக்கு நிஜமாவே இது நல்ல விஷயம் அப்படின்னு தோணும்போது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த 5 லேபரட்டரி அப்படின்னு சொல்ல பார்த்தோம் இல்லைங்களா, DRDL, RCI, ASL, TBRL, DYSL, AT இதெல்லாம் பார்த்தோம்ல. இது எல்லாமே வந்து மிசைல் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் சிஸ்டம்ஸ் அப்படிங்கிற ஒரு குழுமத்துக்குள்ள வருது. இது அதை வந்து ஒரு தனி இதுவாக வச்சிருக்காங்க, ஒரு 5 இதுக்கு கீழே அப்படின்னு மிசைல் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் சிஸ்டம் அதுக்கு கீழே வருது. மிக திறமையாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
DRDO கீழே வரக்கூடிய இந்த 5 லேபரட்டரிகளும் எந்தெந்த மாதிரி ஆராய்ச்சிகள்லாம் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஏரோடைனமிக்ஸ், அதாவது ஒரு ஏரோப்ளேன் அது காற்றில் மேலே போகும்போது இயங்கக்கூடிய வகைகள், அதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் அந்த மாதிரி ஆராய்ச்சிகள். அதுக்கப்புறம் அந்த ஃபைட்டர் ஜெட்டினுடைய வடிவமைப்பு, ஏன்னா அந்த வடிவமைப்பு ஏன் முக்கியம் அப்படின்னா ரேடாரில் சிக்காமல் இருக்கிறதுக்கான வடிவமைப்பு மிக மிக அவசியம், அதை பற்றி ஆராய்ச்சிகள். அதுக்கப்புறம் திட மற்றும் திரவ எரிபொருள்கள் பற்றிய ஆராய்ச்சி. அதுக்கப்புறம் ரேம் ஜெட், அப்புறம் ஸ்கிராம் ஜெட் அப்படின்னு 2 வகை இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த ஹைப்பர்சானிக் அதை போன்ற வகையான ஆராய்ச்சிகள். அதுக்கப்புறம் உந்து சக்தி ப்ரொபல்ஷன் சொல்லக்கூடியது, அதை பற்றி ஆராய்ச்சிகள். நேவிகேஷன் கண்ட்ரோல், அதாவது இந்த வழித்தடங்கள் அதை எப்படி அமைக்கணும், எந்த வழியில போகணும், எப்படி மாற்றி அமைக்கணும், அது போன்றவைகள். அதற்கான வழிகாட்டு முறைகள், கைடன்ஸ்னு சொல்லக்கூடியது, எப்படி வந்து அதனுடைய துவக்கம், அதாவது லான்ச்சிங் சிஸ்டம்ஸ் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் எப்படிப்பட்ட முன்னெடுப்புகள் வேணும். அப்புறம் வார் ஹெட், அதை பற்றின முன்னெடுப்பு, ஆயுதங்களை எப்படி கொண்டு செல்வது, அந்த மாதிரி. இந்த தவிர கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம், இதை பற்றின பல ஆராய்ச்சிகளையும் இந்த 5 லேபரேட்டரிகள் தான் DRDOக்காக தனிப்பட்ட முறையில் செய்துக்கிறாங்க. செய்து அவங்க கிட்ட DRDOக்கு அளிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அதை எப்படி செயல்படுத்துறது அப்படிங்கிறத DRDO முடிவு பண்ணும். மிக மிக முக்கியமான இந்த 5 அங்கங்கள் DRDOக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.